தீராத கடன் தீர நாம பண்ண வேண்டிய சில வழிபாடுகள். பொதுவா ஒரு மனிதனுக்கு கடன் சுமை அதிகமாகிறது அப்படின்னா அதற்கு இரண்டு மிக முக்கியமான கிரகங்கள் இருக்கிறது. ஒன்று செவ்வாய் பகவான் தோஷமடைந்திருப்பது, இரண்டு சந்திர பகவான் தோஷமடைந்திருப்பது. ஒரு மனிதனுக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கும்போது அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிக முக்கியமான குணங்கள்ல ஒன்று என்னவா இருக்கும்னா, கடன் சுமை உச்சமாக இருக்கும் பொழுது நீங்க யாரு அதிகமா பிடிக்கணும் அப்படின்னா சந்திர வழிபாடு. எப்பொழுதெல்லாம் பௌர்ணமி வருகிறதோ அப்பொழுது ஆறு மணிக்கு மேல், அதாவது மாலை ஆறு மணிக்கு மேல் மொட்டை மாடியில சர்க்கரை பொங்கல் வைத்து பால் பழம் நெய்வேத்தியம் செய்து சந்திர பகவானுக்கு பொங்கலிட்டு வழிபாடு செய்யும் போது அதை குடும்பத்தில் உள்ள அனைவரும் பகிர்ந்து சாப்பிடும் பொழுது இந்த கடன் சுமை அப்படின்றது படிப்படியாக குறைவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கிறது. தேவையில்லாம நிறைய விளக்கேத்துறது, அங்கேயும் அங்கேயும் உப்பை செதற விடுறது, இதெல்லாம் தயவு செய்து பண்ணவே கூடாது. ஏன்னா நிறைய பேர் கடன் சுமைக்கு பாவக்காயில இருந்து வெண்டைக்காயில இருந்து எல்லா காயிலையும் விளக்கு போட்டாச்சு. சோ அது வந்து இங்க கான்செப்டே கிடையாது. நாம நமக்கு கடனால நம்ம உடம்புல செயல்படுத்தி இருக்கிற கிரகத்தை நாம என்ன பண்ணணும்னா செயலிழக்க செய்யணும். ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. sitharyugam இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய பதிவு எதை பற்றியது அப்படின்னா, தீராத கடன் தீர நாம பண்ண வேண்டிய சில வழிபாடுகள். பொதுவா ஒரு மனிதனுக்கு கடன் சுமை அதிகமாகிறது அப்படின்னா அதற்கு இரண்டு மிக முக்கியமான கிரகங்கள் இருக்கிறது. ஒன்று செவ்வாய் பகவான் தோஷமடைந்திருப்பது, இரண்டு சந்திர பகவான் தோஷமடைந்திருப்பது. ஒரு மனிதனுக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கும்போது அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிக முக்கியமான குணங்கள்ல ஒன்று என்னவா இருக்கும்னா, எதற்கெடுத்தாலும் கோபப்படுதல், எந்த உறவுகளோடும் ஒத்து போகாத மனநிலை, அதே போல தெய்வ வழிபாட்டுல கவனமின்மை, இது எல்லாமே கடன் சுமை காலகட்டத்துல ஒரு மனிதனுக்கு இயற்கையிலேயே ஏற்படும். அதே போல வயிற்று உபாதை அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும். ஏன்னா வயிறு வலி பிரச்சனை, மலச்சிக்கல், இது எல்லாமே வந்து நம் ஜாதகத்தில் சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கிறதினுடைய விளைவும் செவ்வாய் உச்சமாகி இருக்கிறதினுடைய விளைவுதான். கடன் சுமை அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல அதிகப்படியான அசைவ உணவுகள், அதிகப்படியான கார உணவுகளை இரவு பதினோரு மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்கு மேல் சாப்பிட வேண்டிய நிர்பந்தம் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இது எல்லாமே செவ்வாயும் சந்திரனும் தோஷம் அடைந்திருந்தால் ஒரு ஜாதகருக்கு இருக்க வேண்டிய இருந்துகிட்டு இருக்கிற மிக முக்கியமான விஷயம். அதே போல கட்டிலின் மேல் அமர்ந்து யார் சாப்பிடக்கூடிய கேரக்டர்ல இருக்கிறாங்களோ கன்ஃபார்மா அவருடைய லைஃப்ல ஒரு முழுமையான வாழ்க்கை அல்லது முழுமையான தனவரவு அப்படின்றது இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. சரி, இப்போ நிறைய முதலீடுகள் போட்டு அதை செயல்படுத்த முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் எடுத்துக்கலாம்? சரி, முதல்ல இந்த செவ்வாயை நாம சாந்தப்படுத்தணும்னா அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது என்னன்னா, இன்னும் ஒருவருடைய உடலை குளிர்விக்கிறது. அது என்ன இன்னும் ஒருவருடைய உடலை குளிர்விக்கிறது அப்படின்னா, நாம மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் பொருந்தியதுதான் வந்து பாத்தீங்கன்னா நீர் மோர் பானகம். இந்த நீர் மோர் பானகத்தை செவ்வாய்க்கிழமையில யாரெல்லாம் வெயில்ல அதிகமாக அவதியுறுகிறார்களோ, உதாரணமா நீங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும் போது அதிகப்படியான வெயில்ல வியாபாரம் செய்பவர்களை பார்க்கலாம், அதிகப்படியா வெயில்ல பூக்கட்டி விற்பவரை பார்க்கலாம், அதிகப்படியா வெயில்ல துப்புரவு பணியாளர்களை பார்க்கலாம். இந்த மாதிரி கடினமான உடலை உழைத்து வெயில்ல பாதிக்கப்படுபவர்களுக்கு நீங்க இந்த நீர் மோர் பானகம் பழரசத்தை கொடுத்து அவர்களுடைய உடலை செவ்வாய்க்கிழமைகள்ல குளிர்விக்கும் பொழுது உங்க கடன் சுமை படிப்படியாக குறையறத கண்கூட பாப்பீங்க. இது மொத விஷயம். இரண்டாவது விஷயம் என்னன்னா, செவ்வாய்க்கிழமையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள ஓடுகிற நீர் ஆறாக இருந்தாலும் சரி, அதே போல அலை மிக்க கடல், இங்க வந்து பாத்தீங்கன்னா செந்தூரம் இருக்கு இல்லையா, அது ஒரு கைப்பிடி உங்க கையளவு எடுத்து அதை கடல்லையோ அல்லது ஓடுகிற நீர்லையோ நீங்க கரைக்கின்ற பொழுது உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக குறைவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கிறது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, கடன் சுமை உச்சமாக இருக்கும் பொழுது நீங்க யாரு அதிகமா பிடிக்கணும் அப்படின்னா சந்திர வழிபாடு. எப்பொழுதெல்லாம் பௌர்ணமி வருகிறதோ அப்பொழுது ஆறு மணிக்கு மேல், அதாவது மாலை ஆறு மணிக்கு மேல் மொட்டை மாடியில சர்க்கரை பொங்கல் வைத்து பால் பழம் நெய்வேத்தியம் செய்து சந்திர பகவானுக்கு பொங்கலிட்டு வழிபாடு செய்யும் போது அதை குடும்பத்தில் உள்ள அனைவரும் பகிர்ந்து சாப்பிடும் பொழுது இந்த கடன் சுமை அப்படின்றது படிப்படியாக குறைவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியா பசு, யானை, அஸ்வம் என்று சொல்லக்கூடிய குதிரை, இந்த ஜீவராசிகள் எப்பொழுதுமே மிக சிறப்பான பிரபலமான ஆலயங்கள் இருக்கிறத உங்களால கண்கூடாக பார்க்க முடியும். இந்த ஆலயத்துல இந்த ஜீவராசிகளை நீங்க பார்க்கிறீங்கன்னா அஸ்வினி அல்லது அனுஷம் இந்த ரெண்டு நட்சத்திரம் வரும் பொழுது இந்த ஜீவராசிகளுக்கு உரிய உணவுகளை நீங்க தானமாக வழங்குகின்ற பொழுது உங்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும். ஐயா, விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் கடன் சுமை குறையுமா? ஆம், கண்டிப்பாக குறையும். வெள்ளிக்கிழமையில சரியாக மதியம் ஒரு மணி ரெண்டு மணி, அதாவது ஒன்னு டு ரெண்டுல வந்து சுக்கிரஹோரை இருக்கும். இந்த சுக்கிரஹோரை காலகட்டத்துல நீங்க நெய் தீபம் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்க வீட்டிலேயே மகாலட்சுமி படத்திற்கு முன்பாக ஏற்றி குங்குமப்பூவை தண்ணியில போட்டு அந்த தண்ணீரை மதியம் சுக்கிரஹோரையில ஒன்னு டு ரெண்டுல நீங்க பருகுகிற பொழுது கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா இந்த கடன் சுமை குறையிறத நீங்க கண்கூடா பாப்பீங்க. அப்போ பண வரவு இருக்கும்போது கடன் சுமை குறையும். அப்ப பணம் வரணும்னா இன்னும் ஒருவருடைய மனசையும் உடலையும் நாம என்ன பண்ணணும்னா குளிர்ச்சி தன்மையில சந்தோஷப்படுத்தணும். இதை நீங்க செயல்படுத்த செயல்படுத்த உங்ககிட்ட தன வருவாய் இருக்கிறத கண்கூடாக பார்ப்பீர்கள். அதற்கு அடுத்தபடியா ஒரு வெள்ளி கிண்ணம் வச்சுக்கோங்க. அந்த வெள்ளி கிண்ணத்துல சில்லறை நாணயங்களை நிறைய நிரப்பிக்கோங்க. இந்த நாணய குவியலை தினசரி உங்க பூஜை அறையில வச்சு அதை ஒரு மகாலட்சுமியா பாவித்து அந்த நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு உங்க வியாபாரமோ அல்லது ஏதோ ஒரு புதிய பொருளோ ஒரு அஞ்சு ரூபாயில நீங்க வாங்குங்க. திரும்ப அன்றைக்கு நீங்க என்ன காரியத்துக்காக சென்றீர்களோ, என்ன வியாபாரத்திற்காக புறப்பட்டீர்களோ அது லாபமாக இருக்கும். அந்த லாபமாக இருந்த மீண்டும் அதிலிருந்து வந்த பணத்தை கொண்டு வந்து என்ன பண்ணணும்னா அது நாணயமாக மாற்றி இந்த வெள்ளி கிண்ணத்திலேயே சேர்க்கணும். இவ்வாறு பண்ணும் பொழுது உங்களுடைய தன வருவாய் மிக சிறப்பாக உயர்வதை கண்கூடாக பார்க்க முடியும். இது எல்லாமே உங்களுடைய கடன் சுமை காலகட்டத்துல நீங்க பின்பற்ற வேண்டியது. தேவையில்லாம நிறைய விளக்கேத்துறது, அங்கேயும் அங்கேயும் உப்பை சதற விடுறது, இதெல்லாம் தயவு செய்து பண்ணவே கூடாது. ஏன்னா நிறைய பேர் கடன் சுமைக்கு பாவக்காயில இருந்து வெண்டைக்காயில இருந்து எல்லா காயிலையும் விளக்கு போட்டாச்சு. சோ அது வந்து இங்க கான்செப்டே கிடையாது. நாம நமக்கு கடனால நம்ம உடம்புல செயல்படுத்தி இருக்கிற கிரகத்தை நாம என்ன பண்ணணும்னா செயலிழக்க செய்யணும். அப்போ அதற்கு ஒரே வழி இன்னொருவருடைய மனசையும் உடம்பையும் குளிர்விக்கிறது தான். அதற்கு ஒரே விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாம உணவு கொடுக்கறதும் அவங்கள மகிழ்விக்கிறதும் மட்டும்தான். அப்போ இதை செயல்படுத்தும் பொழுது நம்ம உடம்புல செவ்வாய் முழுவதுமா நீச்சம் அடைஞ்சிருவார். மகிழ்ச்சியாக இருக்கும்போது நம்ம உடம்புல எந்த நோயும் ஏற்படாது. அப்ப மகிழ்ச்சிக்கு அடிப்படையான காரணிகளை நம்ம லைஃப்ல நம்ம என்ன பண்ணிக்க கூடாது, குறைச்சிக்கவே கூடாது. இது யாருடைய கிரக தொடர்புனா சுக்கிரன். சுக்கிரன் எங்க இருக்காரோ அங்க மகிழ்ச்சி இருக்கும். சோ அதனால இதை மட்டும் நீங்க செயல்படுத்துங்க. உங்க லைஃப்ல மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் உங்களை தேடி வரும். இதற்குரிய தெய்வம் கடன் சுமை குறையறதுக்குன்னு தெய்வம் யாராவது இருக்கிறாங்களான்னா இருக்கிறாங்க, துர்க்கை தான். எப்பொழுதுமே செவ்வாய்க்கிழமையில சிவாலயத்துல இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கைய வழிபாடு பண்ணி பாருங்க. இந்த சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணி அம்பால வழிபடும் பொழுது நிறைய சேஞ்சஸ் இருக்கிறத கண் கூட பாப்பீங்க. கோபம் குறைந்தாலே பணம் வரும், கோபம் குறைந்தாலே பணம் வரும். இந்த வாக்கியத்தை என்னைக்குமே என்ன பண்ணாதீங்கன்னா மறந்துடாதீங்க. இதற்கு உங்களை முயற்சி பண்ணிக்கோங்க. இதை முயற்சி பண்ணி செயல்படுத்தினாலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வெற்றி உறுதி. மேலும் அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு உங்கள் அனைவரையுமே சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.